பட்ட கஷ்டம் எத்த உண்டையா, பட்ட கஷ்டம் எத்த உண்டையா, நாங்க பட்ட கஷ்டம் எத்த உண்டையா. கொட்டு முழக்கோடு தாலி கட்டிய கணவனோடு, கொட்டு முழக்கோடு தாலி கட்டிய கணவனோடு பட்ட கஷ்டம் எத்த உண்டையா, நாங்க பட்ட கஷ்டம் எத்த உண்டையா. கள்ளு தண்ணி போட்டுக்கிட்டு காசோ கறியாக்கிக்கிட்டு, கள்ளு தண்ணி போட்டுக்கிட்டு காசோ கறியாக்கிக்கிட்டு உள்ளுக்குள்ளே பேசிக்கிட்டு ஊரு வம்ப வாங்கிக்கிட்டு வந்து வந்து அட வந்து வந்து நிக்கிறான் ஐயா, கோமாளி வாய கட்ட முடியலையா. வந்து வந்து நிக்கிறான் ஐயா, கோமாளி வாய கட்ட முடியலையா.
சுச்சாசனா டைம் ஆகுது, டைம் ஆகுதுடா, அங்க கல்லா கட்டிடுவான், சீக்கிரமா துயில் உரிடா.
அண்ணாத்தா கம்மன் இல்லைண்ணா, தூங்கி வருவேன்.
கஸ்மாலம் கைய மேல வச்சே அருவாமனையால நறுக்கிடுவேன் கைய.
அண்ணாத்தா என்ன அண்ணாத்தா?
என்னடா
கட்டின புருஷ கல்லு மாதிரி குந்திக்கின்னு கண்டவன துயில் விட சொல்லிக்கிறேன் நான்.
இந்தாம்மா, கதை பிரகாரம் நான் உரியக்கூடாதுமே துயில்.
கட்டிய பொண்டாட்டி தன்னே முட்டாப்பைய துயிலுறிஞ்ச, கட்டிய பொண்டாட்டி தன்னே முட்டாப்பைய துயிலுறிஞ்ச, எட்ட நின்னு பாக்கிறானே ஏன்னு கேட்கலையே, தண்ணி போட்டு கெட்டானே ஐயா, கோமாளி சாக்கடை போல நானே ஐயா. ஐயோ தண்ணி போட்டு கெட்டானே ஐயா, கோமாளி சாக்கடை போல நானே ஐயா.
ஏய் பாஞ்சாலி, உனக்கு நான் என்ன குறை வச்சேன்? அலுப்பு தீர தினைக்கு 2 கிளாஸ் அடிச்சுக்கிறேன், அவ்வளவுதான். உனக்கு சோறு போடலையா, புடவை எடுத்து கொடுக்கலையா, நீ என்ன பாயிண்ட்டுக்குமே வேற?
ஐயோ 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 ஐயோ, தண்ணிய போட்டுக்கின்னு இம்மா பெரிய பொய்ய புழுவிக்கிறிய, நல்லா இருக்கா இது?
காஞ்சிபுரம் பட்டுமில்ல கண்டாங்கி சரிகை இல்ல, காஞ்சிபுரம் பட்டுமில்ல கண்டாங்கி சரிகை இல்ல, 8 ரூபா சேலை கட்டி இந்த பக்கம் வந்த என்ன கைய தொட்டு இழுக்கிறே ஐயா, எல்லாம் கள்ளு செஞ்ச வேலைதானையா, கைய தொட்டு இழுக்குதே ஐயா, அட எல்லாம் கள்ளு செஞ்ச வேலைதானையா.
என்னமே நீ மனசு நொந்து என்ன? நம்ம தேவதாஸ் பயாஸ்கோப்பு பாத்துக்கிறியா நீ? அதுல அவர் குச்சானாலதான் எல்லார் மனசுலயும் காரியமா நின்னு விட்டாரு. நான் அவரை நினைச்சுக்கின்னு இந்த ரவுண்டு சாப்பிடுறேன். அதனால என்னமே இப்ப தப்பு வந்தது?
நாலும் கெட்ட பொம்பளையும் மூணும் கெட்ட ஆம்பளையும் நாய் படுற பாடுபடும் நல்லவங்க சொன்னதுதான், நல்லவங்க சொன்னதுதான். நாங்க பட்ட பாடு கொஞ்சமா, எங்க புள்ளைங்க ஏங்கு புட்ட காலம் கொஞ்சமா. அடடா நாங்க பட்ட பாடு கொஞ்சமா, எங்க புள்ளைங்க ஏங்கு புட்ட காலம் கொஞ்சமா.
நாம நடத்த வந்தது பாஞ்சாலி கதைமா, அதை விட்டுட்டு உன் கதையை சொல்லிருக்கிற. நீ கதைக்கு வர்றியா இல்ல நான் போய் 4 போட்டுன்னு வந்து ஐதுருவேமே?
போட்டுன்னு வந்து ஐது வேலை.
ஆமா பாஞ்சாலி பாஞ்சாலி, சீக்கிரமா சவாலை விட்டுட்டு கூந்தல முடியுமே.
ஐயோ
கள்ளுக்குடி கள்ளுக்குடி நிறுத்துங்கள் ஐயா, எங்க கூந்தல கட்டிக்கிறோம் நாங்களே ஐயா. கள்ளுக்குடி நிறுத்துங்கள் ஐயா, எங்க கூந்தல கட்டிக்கிறோம் நாங்களே ஐயா.